காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான இறுதிக்கட்ட பதிவுகள் இன்று வவுனியா பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகத்தின் பிரதானிகள் கலந்து கொண்டு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களிடம் இறுதிக்கட்ட பதிவுகளை மேற்கொண்டதோடு விடயங்களையும் கேட்டறிந்திருந்தனர். இதன்போது அறுபத்தி இரண்டு பேருக்கு கடிதங்கள் தபால் மூலமாகவும் கிராம சேவையாளர் ஊடாகவும் அனுப்பப்பட்டு இந்த பதிவு நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளுமாறு காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்தினால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்,
இது வந்து இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் நாங்கள் முடிவாக்காத வரைக்குள்ள காணாம போன பிள்ளை பற்றி கதைஞ்ச நாங்கள். அப்போ முகாமிடம் வந்து பதிவெடுத்தது, இங்கேயும் பதிஞ்சது, சகல நிறுவனங்கள் எல்லாம் பதிஞ்சு தேடினாங்க. இந்த பதிவின்படி இப்போ விசாரணைக்கு கடிதம் எடுக்க வாரது இங்கே. இப்போ நாங்கள் வார இல்லை, அங்கேயும் நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் ஒன்றுக்கும் போகிறதும் இல்லை. எனக்கு நேரம் இல்லை. எனக்கு முதலும் ரெண்டு பிள்ளைகள் செத்து இருக்குது, பெரிய பிள்ளைகள் ரெண்டு செத்து இருக்கு. இது காணா போனது. அப்போ நான் தான் குடும்பத்தை பராமரிக்கிறேன். அதில் எனக்கு நேரம் இல்லை, வாரதும் இல்லை. இது கடைசி விசாரணை ஒரு கலந்து கொள்ளும் கொண்டு சொன்னபடியாக தான் இங்கே வந்து நான் இப்போ சாட்சி கொண்டு கொண்டு வர சொன்னது, இருக்கிற ஆவணங்களையும் கொண்டு வர சொன்னது. அது பிறப்பு சர்டிஃபிகேட்டு, மற்ற சமாதான நீதவான்ற இது கிராம சேவையாளர் அங்கே இருக்கிறோம் என்று உறுதிப்படுத்திய ஒரு கடிதம், இதில் பண்ணி கொண்டு சாட்சியும் கொண்டு கொண்டு வர சொன்னார். அதான் வந்து நிற்கிறேன். நான் சாட்சிக்காக இதுக்கு பதில் சொன்ன அவர் வரையே இல்லை. மூன்று மணி மட்டும் இருக்கணும் தானே, இதில் கலந்து கொண்டு போயிட்டால் இனிமேல் எங்களே கடிதம் அனுப்ப வேண்டாம்னு சொல்லி போட்டு போனால் பிரச்சனை இல்லை. நாங்கள் அதை மறந்துருக்கிறோம்.
இன்றைக்கு சொன்னவ என்னைய கடிதம் போட்ட எத்தனையோ தினம் கையெழுத்து வாங்கி போன அக்கௌண்ட் நம்பர் வேண்டி எல்லாம் அனுப்பி இப்போ நான் ஒரு வருஷத்துக்கு இருபது வருஷம் காணாமல் போய் இருபத்தோரு வருஷம் ஆச்சு மருமகன் காணாமல் போய் வந்து வந்து சொல்ல சொல்ல இந்த நாளைக்கு வாங்க, இன்றைக்கு வாங்க, நாளைக்கு வாங்கன்னு இப்படியே நானும் வேலை வெட்டிக்கு போகாமல் அந்த பிள்ளைய வேலை கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சேன். அந்த பிள்ளைகளுக்கு காணி இல்லை, பூமி இல்லை. அந்த காணாமல் போன வச்சு நான் இப்போ அம்மம்மா காரி தானே, அவர் காணாமல் போயிட்டு இப்போ இருபத் இருபத்தி ரெண்டு வயசு ஆச்சு. அதை ஒரு பொம்பளை பிள்ளைய நான் வச்சு கொண்டிருக்கிறேன். இது இவங்க தருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா. சும்மா என்னத்துக்கு தராங்கன்ட்டு நாங்கள் டெய்லி வந்து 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 அலையிறோம். இப்போ கடைசியாக சொல்கிறாங்க வார க மாதம் ரெண்டு லட்சம் வருமாம் எங்களுக்கு. நான் அதெல்லாம் ஒன்றுமே கதைக்கவும் இல்லை. அதுக்கு போனது போகட்டும், பேசாமல் இருப்போம். இதுக்கு மேலே இதுக்கு மேலே காய்ச்சி என்ன செய்கிறது?